ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறியா? நல்லா இருக்கிறீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. கொஞ்சம் சில சில வேலைகள் காரணத்தினால வீடியோ போட முடியல. இன்ஷால்லா இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வரும். நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாம். நிறைய பேர் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே கமெண்ட் பண்ணியிருந்தேன், வந்து கேட்டிருந்தியோ. உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஓடோடி வந்திருக்கேன். இனிமேல் இன்ஷால்லா எல்லா வீடியோவும் கரெக்டாக வந்துடும். சரியா? அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிற மாதிரி சூப்பர் வீடியோஸாக இன்ஷால்லா நிறைய கண்டென்ட்டோடு வந்திருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். அண்ட் முக்கியமாக பர்த்டே விஷ் பண்ண சொல்லி ஒருத்தங்க கேட்டிருந்தோம். பர்த்டே விஷை மிஸ் பண்ணிட்டோம் லாஸ்ட் வீடியோவில். ஹுமைராங்கிறவளுக்கு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தோம். ஹாப்பி பர்த்டே டு you ஹுமைராமா. Wish you have many more happy returns of the day. எல்லாம் சிறப்பாக்கி சந்தோஷமாக்கி வைக்கட்டும். எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஸோ ஸ்வீட். அவ பேர் ஹுமைராவா? சேம் பிச், என் பேரும் ஹுமைரா தான். ஓகே, வீடியோ பார்க்குறோம், லைக் போட்டுட்டு பாருங்க. மறந்துடும் கடைசியாக பார்த்து முடிக்கிறப்போ, அதனால லைக் போட்டு பாருங்க. கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு ஃபைனலாக சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ நேரண்டி ராவையிலேயே கொண்டு வந்து போட்டாளுவோம். மாடியே இன்னும் தான் ட்ரிப்பு ஏற்றிக்கிட்டீங்களா? ஐயோ, பிள்ளையும் பெக்கக்குள்ள நம்ம மாதிரியா வந்து மசங்கி விழுந்துருவோம் போலைக்குமா. கண்ணை கட்டிக்கிட்டு வருது, அல்லான்னு தூங்குவோம். இப்போ பிள்ளை பக்கக்குள்ள நம்ம ஹாலா போயிருவோம் போலைக்குதுமா. இதோட ரெண்டு தடவை கனவு வந்துட்டு ஆம்பளை பிள்ளை ஒரு தடவை பெத்துட்டா, பொம்பளை பிள்ளை ஒரு தடவை பெத்துட்டான். இன்னும் பெக்க காணையில இவ. மாடி ராத்திரியில இருந்தீங்க முங்காம நானே மசங்கி போய் கிடக்குறேம்மா. இந்த மனசுக்கு எடை ஏவல் பொருள் நீக்குதா. அங்க மவக்காரி வருத்தம் வந்துச்சா என்ன ஏதுன்னு பார்க்க காணையில. ட்ரிப்பை ஏத்தி போட்டு வச்சுக்கிட்டு இங்க வந்து அல்லாடு படுத்துக்கிட்டு ஹா ஹூன்னு கொட்டாய் விட்டுக்கிட்டு பாருங்களேன் இப்படியும். மச்சி வைதா மச்சி, நானே இப்பதான் கண்டா சந்த அல்லான்னு படுத்திருந்தேன். வந்து உடனே எழுப்பி விட்டா. அடி என்ன மடி நல்லா அழகா சொல்றாளே. ராத்திரி கிளம்பி ஒரு ரவுண்டு தேலை பண்டம் எல்லாம் பிஸ்கெட்லாம் தின்னுட்டு தூங்கிட்டோம். மறுபடியும் கிளம்பி இப்படியே வரத்தா வந்துக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைய பத்தி ஒரு அக்கறை இல்லை. இதுவா கட்ட கெட்டுதுறியே. அடையா மாவா என்னடி செய்றா? என் பிள்ளை உள்ள கிடக்குறாவே. அடையா அது மரியம் போய் தண்ணியில எடுத்து ஊற போட சொன்னேன்டி, ஊற போட்டியில அப்ப பேரால வரத்த ஈஸியா போயிடும் அவளுக்கு. பைத்த கீத்த ஓதுங்களேண்டி. அது மரியம் பூ விரிய விரியா பேராலம் ஈஸியா எந்திரும் அவளுக்கு. வெத்தலையை துப்பி போட்ட மாதிரி சாட்டு போட்டு பெத்து போட்டுருவா. அடையா அதை ஊற போடுங்கடி. அதெல்லாம் மரியம் பூவை வந்தோடனே தண்ணியில தூக்கி போட்டாச்சு. உங்க மாவன் உங்களை பார்க்க மாட்டாவா? நீங்க அங்க வந்து உட்கார மாட்டீங்களா? அடே அவளை எங்கடி பார்க்க விடுறா? அவ உள்ள கூட்டு போய் படுக்க வச்சு போட்டி ட்ரிப்பு ஏற்றி போட்டி இருப்பா. விடிய விடிய ட்ரிப்பு ஓடிட்டீங்க. நான் கடந்து முடிஞ்சு கிடக்க முடியுமா? சேரா போட்டு வச்சு படுக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, தளம் இல்லை, சூத்துலாம் வலிக்குது. எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துக்கிட்டீங்க? இந்த சேர்ல கடந்து குறுக்க சாய்க்க முடியுதா? ஒரு சேர்ல உட்காந்தா காணவா செய்யுது, முழுசா நிறைஞ்சிருது. இப்போ பெருசா சேரை வச்சு லேசா குறுக்க சாய்க்கிறது வச்சா என்ன? இவன்ட்டுக்கான இடத்துக்குள்ள எவ்வளோ நேரம் தான் அப்படியே அடைச்ச கோழி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்பேன். நான் இல்லை, இது ஒரு மலண்டா இது அவ மாமிகாரியை வேற காணோம். அது அதுக்கு மேலே இருக்கும் போல.
அபிபாட மாமியை காணமே, இன்னும் வரையிலேயே. உங்க தோலை வர சொல்ல மாட்டீங்களா? அடி, இன்னும் வரையிலையா? வா, அழகுதான். என்ன எம்பள கஷ்டப்பட்டு உண்டாவி பக்கத்துக்கு கடத்து வழியில துடிச்சிட்டீங்க. அவுட்டு வாரிசு தானே, வரமாட்டாவா? நேரம் காணாதாமா? ஈ, நான் அடிச்சு விடுறேன் வாட்ஸ்அப்ல. ஆளை பாருங்க, ஆளை இன்னும் வரையிலையா? நான் கடந்து சாவுறேன், இங்கே கடந்து கொசு கடியிலையும் மூட்டை பூச்சி கடியிலையும் கிடக்குறேன். அவன் அங்கே ஜாலி ஜம்முன்னு படுத்து போட்டு இறங்கி வருவாவோ? அவன் எங்க? ஐயோ, இவன் எங்க? அபிபா மாப்பிள்ளை எங்க? மருமகன் எங்க இருக்கிறாரு? அவரும் வீட்டுக்கு போயிட்டாரா? அது சதம். அவரும் போயிட்டாருன்னா இது குடும்பமே இல்லைன்னு அறிவிச்சிடலாம். பிள்ளைய உள்ளக்க பேராளத்துக்கு சேர்த்து போட்டு ஆள் ஆளுக்கு ஒரு திசையில கிடந்தா ரொம்ப அழகுதான். மருமகனும் அபிபாட வாப்பாவும் தான் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கிறோம் பிள்ளை பிள்ளைண்டு. ஆமா, அதுதான். அவ பிள்ளை தானே, நிக்க வேண்டியதான். இவன் அவ பிள்ளை தம் பிள்ளைன்னு நிப்பான், அவ அவ பிள்ளைன்னு நிப்பா. அது ஆம்பளை எல்லாம் நின்றுட்டு வரப்போனு கண்ட கண்ட எங்கனையும் நின்றுக்குருவானு, எங்கனையும் உட்காந்துக்குருவானுவோ. பொம்பளைகளுக்கு அப்படி இருக்க முடியுமா? ஆனா உன்னா ஒண்ணுக்கு வந்துச்சுன்னா என்ன கஷ்டமாயிக்குது. நேரத்துக்கும் காலத்துக்கும் தொழுவ முடியல, ஒன்றும் செய்ய முடியல, ஒரு தேவை தண்ணி குடிக்க முடியல, ஒரு ஒண்ணு குடிக்க முடியல, பண்ண திங்க முடியல, மாதிரியெல்லாம் வருது. அவனும் எனத்தையும் குடிச்சிட்டு எங்கனையும் நின்றுக்குருவானுவோ. மாட்டி இந்த மூதி மட்டையிட்ட வாயை கொடுத்து வாயை எடுக்க முடியுமா? எல்லாம் தான் காப்பாற்றணுமா. நாம போவோம், மாப்பிள்ளையும் வாப்போன்ட்டா மருமகனையும் வாப்போன்ட்டா, இன்னும் கொஞ்சம் நேரம் என்னையும் வாடி பொடின்னு கேட்பா. நம்ம நடைய கட்டுவோம் அல்லாண்டு, வேற வேலை இல்லை எனக்கு கடந்துக்கிட்டு. ஆ வைதா மச்சி, வீட்லேருந்து பிள்ளைகள்லாம் தேலை பண்டம் வாடகை கிட்டலாம் வாங்கிட்டு வந்துக்கிறாளுவோ, பசியாரத்தையும் எடுத்துகிட்டு வந்துக்கிறாளுவோ. நீங்கள் வரண்டா வாங்க, வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நின்று பாருங்க. ஐயா, அப்படியா? இதுதான் முதல்ல சொல்லணும், போகத்த மாட்டேன். இதை சொல்லாம உட்காந்துக்கிட்டீங்க. வா, ஒரு கிளாஸ் தேலையை ஊத்திட்டு வந்துட்டா வந்து குடிப்போம். குடிச்சு வாடகை கிட்ட இதை இல்லையா தா, வாடை சோத்து வாடை தா திம்போம். மசக்கமா வருதுமா எனக்கு வேலையில. அங்க வந்துக்கிட்டு இங்க வந்துக்கிட்டு அலைஞ்சு சாக முடியாது. ஒச கொண்டு வந்து தந்துடு நீ. ஆ, உரைக்க மஞ்சள் கொடுத்தா குளிக்க மஞ்சள் கேட்பாளுவோம். மாடி வீட்டில் கல்யாணம் முடிச்சு வந்து உம்மா நான் படுற பாடிக்குதே. அல்லா அல்லா அல்லா, சி, பக்கத்து வீட்டுல எல்லாம் கல்யாணம் முடிக்க கூடாதுமா, உசுர எடுத்துருவாள் போல இது. அடியா, சமோசா என்ன எடுத்துட்டு வா. அது நல்லா தான் இருக்கும், ரெண்டு கடி கடிச்சுக்கிட்டா ராகத்தா இருக்கும். கொஞ்சம் எடுத்துட்டு வா. நீங்க பாடிங்க பத்தி தான் செம்மையா இருந்துச்சுங்க. கேட்டு அப்படியே மயங்கிட்டேன். செம்ம வாய்ஸுங்க உங்களுக்கு. கொஞ்சம் வேற ஏதாவது சாங் பாடி காமிங்களேன்.
ஒருத்தங்க கேட்டா மட்டும் எப்படி பாட முடியும்? ரெண்டு மூணு பேருக்காவது பிடிச்சாதானே பாட முடியும்.
ஆ, ஹலிமலத்தா கூட தான் லைக் போட்டோம், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னோம். பத்திலா ஹலிமலத்தா, நீங்கள் கூட லைக் தானே போட்டியோ? நீங்களும் சொல்லுங்க, அப்பதான் பாடுவோங்க, அழகா இருக்குங்க. ஆ, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பாடினியோ, நல்லா இருந்துச்சு கேட்கவே. ஆ, சொல்லிட்டு பத்திலா, இப்போ பாடுங்க, ஒரு ரெண்டு லைன் பாடுங்களேன்.
வானம் தான் விழுந்தாலும், யார் உன்னை பிரிந்தாலும், எப்போதும் உனக்காக நான் இருப்பேன்.
ஆ, ஸோ க்யூட்ங்க, ரொம்ப அழகா இருக்குதுங்க வாய்ஸு.
வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளைங்க அஞ்சாறு பேர் இருக்கிறோம். ஆனா எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறான். இவனுக்கு இதே பொழப்பா போச்சு. இந்த நெடுமான புடிச்சிட்டு போய் விடுங்கடா எங்கேயாவது பாய்ஸ் ஹாஸ்டல் வார்டனா.
முடிஞ்சுதா?
ஐயோ மூச மச்சானா, அலிமலத்தா வந்துருங்க, ஓடிடுவோம்.
இறுதி ஒவ்வொரு தடவையும் ஓடுறோம், என்னன்னு தான் கேட்போமே இந்த தடவை.
என்ன லுக்கு? போங்க. வண்டியெல்லாம் தேலை வடெல்லாம் கொண்டு வந்தீங்களா? போய் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற வழியை பாருங்க. இங்க நின்றுக்கிறியோ?
ஏன் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்? எல்லாத்துக்கும் கை கால் இல்லையா? அவ தேவைன்னா அவ தேலையை ஊற்றி குடிப்போம், வடையை எடுத்து திம்போம். நாங்கள் எதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்? நாங்கள் என்ன ஏர் ஹோஸ்டஸா ஃப்ளைட்டில் சேவா பண்ணிட்டுக்கிறோம் எல்லாத்துக்கும்?
திமிரு பிடிச்ச வாயாடி, உன் திமிரை தாண்டி அடக்கணும்.
அடக்கணுமா? பேசாமல் மயத்துக்காட்டில் குழியை தோண்டி வைக்க சொல்லுவோமா? போய் படுத்துக்கறியா? மேலே மனம் போட்டு மூடிடுவோம். என்ன ரைட்டா?
ஐயோ ஐயோ, என்னடி வாய் ரொம்ப ஓவரா போகுது?
ஆ, வாய் ஓவராக போகுது, மூக்கு விக்கெட்டாக போகுது, கண்ணு ரன்னாக போகுது. அப்போ காது காது என்னவா போகும்? உமேரா உனக்கு தெரியுமா?
அது என்னவா போகும் தெரியலையே. ஸ்டேடியத்துக்கு வெளியே போயிடும். வரையில போயிருவோமா?
ஆ, ஸ்டேடியத்துக்கு வெளியே போயிடும்ல. ஸ்டேடியத்துக்கு வெளியே போனால் சிக்ஸ் இல்லை. ம், சரிதான்.
என்ன பேச்செல்லாம் ரொம்ப திமிரா இருக்குது.
ஆ மச்சான், நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ என்ன சொல்ல? பதில் சொல்ல தானே செய்யணும் நானும்.
மச்சான் குச்சான்னு போடி.
போகணுமா? ஐயோ, இந்த தரையை நீனா வாங்கி போட்டிக்கிறா தெரியாதப்பா. ஹாஸ்பிட்டலில் வாங்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? நான் கூட இது ஹாஸ்பிட்டலோட நிலமோ நினச்சிங்க நின்றுட்டிக்கிறேன்.
அலிமலத்தா வந்துருங்க, அடிச்சு கிடிச்சு போட்டுற போறோம்.
இங்க பாரு, டென்ஷன் ஏத்திட்டு நீ, எனக்கு புயிர் சொல்லிட்ட.
வாங்க அலிமலத்தா போயிருவோம்.
அடே தம்பிங்களா, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தத்துவம் சொல்றேன், கேட்டுக்கோங்களா. சொல்லுங்க மச்சான், ப்ரோவும் கேட்கட்டும், கேளுங்க ப்ரோ. டேய், அவன் உனக்கு மச்சான், நான் உனக்கு ப்ரோவாடா? யாரா சொன்னா? நீங்களே ப்ரோவே கிடையாதுடா. அப்படி இருந்தா சின்ன பிள்ளையிலேயே விஷத்தை வச்சு கொன்னு இருப்பேன். ஏ அடிச்சு செத்துறாதீங்கடா, தத்துவத்தை கேளுங்கடா. சொல்லலைன்னா விடவா போறியோ? சொல்லுங்க. நம்ம ஒண்ணு பின்னாடி சுத்துவோம், அதுக்கு நம்மளை பிடிக்காது. நம்ம பின்னாடி ஒண்ணு சுத்தும், அதை நமக்கு பிடிக்காது. அது பின்னாடி ஒண்ணு சுத்தும், அது அதுக்கு பிடிக்காது. மொத்தத்துல நமக்கு பிடிச்ச எதுவும் நடக்காது. இருக்கிறதோட வாழ்ந்துட்டு போயிடணும். கேட்டுச்சா? டேய் அட நன்னாரி பயிலா, ஏண்டா ஒருத்த தத்துவம் சொல்லிட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அவங்க பயில ஓடி போயிட்டீங்களடா. உங்களை நம்பி ஒரு தத்துவம் சொல்ல முடியுதா? சரி ரமலாமா எங்கம்மா இருக்கிறா? என் பொண்டாட்டி மட்டும்தான் நான் சொல்றதை கேட்பா. சரி அப்படி சொல்லிக்கிறோம், எங்கேயாவது இங்க நின்றுட்டு இருந்தா அடிக்காமையாச்சும் இருப்பா. நம்ம பேச்ச ஒரு நாளையும் கேட்க மாட்டேங்குது. மரியாதையே போயிடுச்சுடா சேமம் உனக்கு.
குளிர்காலம் வந்துட்டதுனால நிறைய பேர் வந்துட்டு லிப் பாம் கேட்குறியோ, உதடு வெடிக்குது அப்படின்ட்டு, அது மாதிரி ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு க்ரீம்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணி சொல்லி கேட்குறியோ. எல்லா வகையான டிஃப்ரெண்ட்டான க்ரீம்ஸ் நிறைய வந்துருக்குது. And also year end sale போயிட்டு இருக்குது. ஸோ ஆஃபரில் வந்துட்டு 350க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஸ் யூஷுவல் கிஃப்டெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
உங்களுக்கு வைக்கிற எக்ஸ்ட்ரா சாக்லேட்ஸு, கிஃப்ட்ஸு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ரேட்டை விட கம்மியாகவே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆஃபர் போட்டிருக்கிறோம். ஸோ யார் யாருக்கு வேணுமோ, அண்ட் வெட்டிங் சீசனும் வந்துட்டு இருக்குது. டிசம்பர் ஆகிட்டாலே வெட்டிங் சீசன். ஸோ வெட்டிங்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பியோ நிறைய பேர். பொண்ணுங்க மட்டும்தான் ஜொலிக்கணும்னு இல்லை, பொண்ணு கூட இருக்கிற நம்ம எல்லாருமே அழகாக பளிச்சுன்னு இருந்தால், எக்ஸ்ட்ராவாக ஒரு க்ளோ இருந்தால் சந்தோஷம் தானே, நம்மளை பார்த்து ஒரு ஆள் காம்ப்ளிமெண்ட் பண்ணால். ஸோ எல்லாருமே ஃபேஷியல் கிட்ஸை ஒன் டைம் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு க்ளோ, ஸ்கின்னோட க்ளோ நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ டைமண்ட் இருக்குது, கோல்டு இருக்குது, ஃப்ரூட் ஃபேஷியல்ஸும் இருக்குது. ஸோ எல்லாமே ஃப்ரூட் ஃபேஷியல்ஸ் தான். ஸோ நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், ரிசல்ட் செம்மையாக இருக்கும். அண்ட் ஷீட் மாஸ்க்ஸும் இருக்குது, 75 ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான திங்ஸ் என்னென்ன அவைலபிள் ஸ்டாக் இருக்குதோ எல்லாமே சொல்கிறோம். உங்களுக்கு தேவையான கேட்லாகை பார்த்து சூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிடலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ண மறக்காதீங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.